கண்ணகி மதுரையை எதை கொண்டு எரித்தாள்? தனது இடது முலையை திருகி எறிந்துதான் கண்ணகி மதுரையை எரித்தாளா?
தமிழதிகாரம்.
கண்ணகி இறந்து கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளுக்கு பின் பிறந்தவர்தான் இளங்கோ அடிகள். அப்பொழுது மூன்று tamilnadu மற்றும் இலங்கையில் கண்ணகியை தெய்வமாக வழிபட்டு கொண்டிருந்தார்கள் தமிழர்கள். அப்படி தெய்வமாக வழிபடப்பட்டு வந்த கண்ணகியின் கதையை கேட்ட பிறகுதான் அதனை சிலப்பதிகாரமாக படைக்கிறார் இளங்கோ அடிகள். ஒரு பெண் தன் கோபத்தால் ஒரு நகரை எரிக்க முடியுமா என்றால் கண்டிப்பாக முடியாது என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கையில் கண்ணகி மதுரையை எரித்தாள் என இளங்கோ அடிகள் பாடியிருப்பது காப்பிய சிறப்புக்காக இருக்கலாம் என்றே தோன்றுகிறது. அது மட்டுமல்ல, சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோ அடிகள் சேரன் செங்குட்டுவனின் தம்பி ஆவார். இளங்கோ அடிகளின் உடலில் ஓடியதும் மன்னர்குல குருதிதான். ஒரு மன்னன் இன்னொரு மன்னனின் நாட்டை வென்றுவிட்டால் தோற்ற மன்னனின் தலைநகரை தீயிட்டு எரிப்பதென்பது ஒரு வழக்கமாக இருந்தது. அது மட்டுமல்ல, இளங்கோ ஒரு Chera நாட்டார். கோவலன் கொல்லப்படுவது பாண்டிய நாட்டில். சேரன் என்கிற முறையில் பாண்டிய நாட்டின் மதுரையை எரித்து பார்ப்பதென்பது இளங்கோவின் தனிப்பட்ட விருப்பமாக கூட இருந்திருக்கலாம். சேரர்களுக்கு பாண்டிய நாட்டின் மீது எப்பொழுதும் ஒரு வன்மம் உண்டு. இதுவே சேரனின் வஞ்சி நகரில் கோவலன் கொல்லப்பட்டிருந்தால் கண்ணகி வஞ்சி நகரை எரிப்பதாக இளங்கோ பாடியிருப்பாரா என்பது கேள்விக்குறிதான். இந்த கேள்வி ஒரு புறம் இருக்கட்டும். சிலப்பதிகாரத்தின் கூற்றுப்படி கண்ணகி மதுரையை எப்படி எரித்தாள் என்பதையும் அது பற்றி இளங்கோ அடிகள் என்ன சொல்கிறார் என்பதையும் பார்ப்போம். முதலில் இளங்கோ அடிகள் பாடிய பாடலையும் பிறகு அதற்கான பொருளாக உரையாசிரியர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பதையும் பார்ப்போம். இடமுலை கையால் திருகி மதுரை வலமுறை மும்முறை வாரா அலமந்து மட்டார் மருகின் மணிமுலையை வட்டித்து விட்டால் எறிந்தாள் விலங்கு இழையாள். இடது மார்பகத்தினை கையால் திருகி எடுத்து மதுரை மாநகரினை மூன்று முறை வலம் வந்த கண்ணகி பெருங்கோபத்துடன் தலையைச் சுற்றி மார்பகத்தினை விட்டெறிந்தாள் என்பதுதான் இதன் பொருள் என எல்லா உரையாசிரியர்களும் கூறியிருக்கிறார்கள். இடமுலை கையால் திருகியென இளங்கோ அடிகள் பாடியிருக்கும் வரிக்கு இடது முலையை கையால் திருகியென சொல்லப்பட்டிருக்கும் விளக்கம் மிக மிக தவறானதாகும்.
இங்கே இளங்கோ அடிகள் முலை என குறிப்பிடுவது மார்பகத்தை அல்ல, கண்ணகியின் கண்ணையே குறிப்பிடுகிறார் என்பதுதான் உண்மை. கண்ணகி தன்னுடைய இடது கண்ணை திருகி எறிந்துதான் மதுரையை எரித்தாள் என்றுதான் இளங்கோ அடிகள் கூறியிருக்கிறார். கண்ணால் எரிப்பது என்கிற சொல்லாடல் சிலப்பதிகாரம் எழுதப்படுவதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாட்டில் வழக்கில் இருந்தது. நம் தாய் தெய்வமான கொற்றவை நெற்றிக்கண் கொண்டவள். நெற்றிக்கண் என்பது குற்றம் செய்தால் கொற்றவை கண்ணால் எரித்து விடுவாள் என்கிற எச்சரிக்கையின் அடையாளமே ஆகும். இதே சிலப்பதிகாரத்தில் ஒரு பெண் தன் நெற்றியில் வைத்திருந்த குங்குமம் கொற்றவையின் சிவந்த நெற்றிக்கண்ணை போல தோன்றியதாக இளங்கோ அடிகளே குறிப்பிட்டிருக்கிறார். அத்துடன் கண்ணகி என்கிற பெயரே கண்ணழகி என்கிற பெயரின் சுருக்கம்தான். கண்ணகி என்பவள் கொற்றவையின் வடிவம்தான் என்பதை சிலப்பதிகாரத்தில் பல இடங்களில் குறிப்பால் உணர்த்தியிருக்கிறார் இளங்கோ அடிகள். அப்படிப்பட்ட மங்கள மடந்தை கண்ணகிக்கு தன் கணவனை திருட்டு பட்டம் கட்டி கொன்றவர்கள் வாழும் மதுரையை கண்ணால் எரிப்பதுதான் முறையாகும். தெய்வமே கண்ணால் தான் எரிக்கிறது என்கிற பொழுது தெய்வ பெண்ணான கண்ணகியும் கண்ணால் தான் எரித்திருப்பாள். இந்த இளங்கோ அடிகள் நேரடியாக கண் என குறிப்பிடாமல் கண்ணை குறிக்கிற வேறு சொல்லான முலை என்கிற சொல்லை பயன்படுத்தியதற்கு காரணம் வேறென்ன, சேரர்களுக்கே உரிய குணம்தான். சேரர்கள் என்றால் மலையாளிகள் என தவறாக நினைத்து விடாதீர்கள். சேரர்கள் என்பவர்கள் தற்பொழுதைய கோயமுத்தூர்கார தமிழர்கள்தான். கேரளாவில் வாழும் சேரர்கள் குணம் மாறி பல நூற்றாண்டுகளாகின்றன. அதற்கு சான்றுதான் தற்பொழுதைய கண்ணகி கோயிலின் அவல நிலை.
தமிழதிகாரம், தமிழதிகாரம், இது உலகத்தின் முதலதிகாரம்.